தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வண்ணார் இன சொந்தங்களே வணக்கம். வருகிற இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருவண்ணாமலையில் நமது வண்ணார் இனத்தின் தந்தை நூலாசிரியர் திரு தா மா பிரகாஷ் அவர்கள் தலைமையில் ஹோட்டல் ஆலயம் மலைவள பாதையில் ஈசானிய லிங்கம் அருகில் தமிழ்நாடு அனைத்து வண்ணார் இன மக்களின் ஒற்றை கோரிக்கை ஒற்றை தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. குடி ஊழியத்தை தடை செய்து சட்ட பாதுகாப்பு வழங்கிட தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தியும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளிலும் நமது சமுதாயத்திற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் நடைபெறும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தை நோக்கி அலைகடலென திரண்டு வாரீர் வாரீர் என அன்புடன் அழைக்கிறோம். சுதந்திர இந்தியாவில் வாக்குரிமை பெற்ற வண்ணார் என சொந்தங்கள் அனைவரும் இதுவரை பிரிந்து கிடந்தது போதும். இனி வரும் காலங்களில் நமது இளைய தலைமுறையினர் நலன் கருதி அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு குரல் கொடுக்கும் தருணம் வந்துவிட்டது. ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம். அனைவரையும் அன்போடு அழைக்கும் திரு ஆ ராயப்பன், தலைமை ஒருங்கிணைப்பாளர், அரியலூர் மாவட்ட வண்ணார் கூட்டமைப்பு, அரியலூர் மாவட்ட தலைவர் திரு முனியாண்டி அவர்கள் மற்றும் அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட நிறுவன தலைவர் கவிஞர் திரு சிவ இளங்கோவன் அவர்கள்.